Welcome back to TNDTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் ஹேர் ஃபைபர் வந்து நிறைய பேர் வந்து எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இந்த ஏர்டெல் ஹேர் ஃபைபரை எப்படி நம்ம வந்து புக் பண்ணுறது, ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம புக் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் அவங்க வந்து வீட்டில் கொண்டு வந்து வைப்பாங்க, ஸோ A to Z இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல்லில் IPTV box வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த IPTV box வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக டிடிஹெச்களுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்த முடியாது. ஒன்லி நீங்கள் வந்து ஏர்டெலோட ஃபைபர் கனெக்ஷன் வச்சிருந்தா மட்டும்தான் இந்த IPTV உங்களுக்கு வந்து பயன்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடம். ஸோ இந்த மோடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு பயன்படுது அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஸோ உங்களுக்கு ஆக்டிவேஷன் போட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மோடமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மோடம் வழியாக உங்களுடைய மொபைல், லேப்டாப், டிவி ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்டர். ஸோ இந்த பூஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு ஆண்டனா டைப்பில் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு மேலே இல்லைன்னா வீட்டுக்குள்ளே. ஸோ அதாவது வந்து உங்களுக்கு ஏர்டெலோட 5G network எங்கே கிடைக்குதோ அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ஏர்டெல் ஹேர் ஃபைபரை நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ஏர்டெலோட ஹேர் ஃபைபரை நீங்களே வந்து கழட்டி எடுத்துகிட்டு போய் எந்த இடத்துல 5G network வருதோ அங்கே வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், உங்களுடைய மொபைலில் ஏர்டெலோட 5G network வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணுங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த 3 மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து செலுத்தணும். மொத்தமாக சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 2700 ரூபா வருது. நீங்கள் 2700 ரூபா கொடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 1 டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷனாக நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ இந்த IPTV பாக்ஸில் என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பழைய CRT TV, கலைஞர் டிவி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த கேபிள் வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய கலைஞர் டிவியை ஸ்மார்ட் டிவியாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதாவது ஆண்ட்ராய்ட் டிவியாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு HDMI cable அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த HDMI கேபிளை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய LED டிவிகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது வந்து இந்த 4K தரத்தில் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த HDMI கேபிளை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த IPTV பாக்ஸுக்கு வந்து பவர் கொடுக்கறதுக்கு ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலுமே சரிங்க, உங்களுக்கு வந்து 5G network, அதாவது வந்து ஏர்டெலோட 5G network மட்டும் உங்களுக்கு வந்து கிடைச்சா போதும். IPTV பாக்ஸோட ரிமோட்டை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குட் குவாலிட்டியில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டன் டைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்லிம்மாக சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ப்ளூடூத் ரிமோட் கிடையாதுங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமெடியில் சொல்கிற மாதிரி மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டுன்ற மாதிரி ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கோட்டை விட்டாங்கன்னே நான் சொல்லுவேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் ரிமோட் கொடுக்காம ஐஆர் சென்சார் ரிமோட் மட்டும் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள் நீங்களே. ஸோ இது மட்டும் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருக்குது. ப்ளூடூத் ரிமோட்டாக அவங்க வந்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மேலே டிஸ் ஆண்டனாவை ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. ஜியோவில் எப்படி ஐபிடிவியை லான்ச் பண்ணாங்களோ ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த IPTV பாக்ஸை ஆண்டனாக்களுக்கு கண்டிப்பாக உங்களால் வந்து பயன்படுத்த முடியாதுங்க. தனியாக இந்த பாக்ஸ் வந்து வாங்கவே முடியாது. நீங்கள் ஒன்லி வந்து ஃபைபர் இன்டர்நெட் கனெக்ஷன் நீங்கள் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ் ஆனது, இந்த IPTV box ஆனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ குட்டியாக சுருக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதே உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் சிம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏர்டெல் சிம் வழியாக நீங்கள் வைஃபை மூலமாக ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் சேனல்ஸு, OTT எல்லாமே நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வழியாக நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த பாக்ஸோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூர் பிளாக்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் 12 வோல்ட் DC power adapters இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் AV out ஒன்று கொடுத்துருக்காங்க பழைய CRT டிவிகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஈத்தர்நெட் போர்ட் அவங்க டைரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்டிக்கல் அவுட்புட்டெல்லாம் கொடுத்துருந்தா இன்னும் வேறு லெவலில் போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் டால்பி அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. டால்பி ஆடியோ கிடையாதுங்க, டால்பி அட்வான்ஸ் கொடுத்தோட ஹேர் ஃபைபரை நீங்கள் வந்து புக் பண்ணுறதுக்கு 6379173645 என்ற மொபைல் நம்பர் நான் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மோடம் கொடுத்துருக்காங்க. இந்த மோடமை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மோடம் கூட என்னென்ன அக்சசரிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மோடமுக்கு வந்து பவர் கொடுக்கக்கூடிய ஒரு பவர் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூர் ஒயிட்டில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். TNDTH அஃபீஷியலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். டைரெக்டாக அதில் போய் ஜாயின் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வால் மவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வால் மவுண்ட்டை நீங்கள் வந்து செவுத்தில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த மோடமை வந்து டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக்னீஷியன் நீங்கள் வந்து புக் பண்ணதுக்கப்புறம் டெக்னீஷியனே எல்லாமே கொண்டு வந்து இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயோட அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட புக் பண்ணுற ஒவ்வொருவருக்கும் எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயாக தாங்க நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க. இந்த மோடம் வழியாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை டிவைஸ் வச்சுருந்தாலும் சரிங்க, லிமிட்டட்லாம் கிடையாது. நீங்கள் எத்தனை டிவைஸ் வேணாலும் இது வழியாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து 5G speed வந்து நல்லா ஸ்பீடாகவே இருக்கும். இந்த மோடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டே கிடையாது. ஸோ முன்னாடியே வந்து எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க சென்டர்லேயே. அந்த லைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலரில் ஸ்டேபிளாக இருக்கணும். ஸோ அந்த க்ரீன் கலரில் இல்லாமல் ரெட் கலரில் மாறுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் வந்து கரெக்டாக கிடைக்கல அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த பூஸ்டரை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சில பார்கோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பார்கோட்ஸை டெக்னீஷியன் வந்து டைரெக்டாக பயன்படுத்தி ஆக்டிவேஷன் போட்டுருவார். ஸோ பேக் சைடில் என்னென்ன போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரீசெட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. 4 லேண்ட்லைன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டைரெக்டாக நீங்கள் வந்து லேண்ட்லைன் ஃபோன் நீங்கள் டைரெக்டாக வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் இது வழியாக அன்லிமிட்டெட் கால்ஸை நீங்கள் வந்து பேசிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஸ்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பூஸ்டர் எதுக்காக பயன்படுது அப்படின்னா, உங்கள் வீட்டு மேலே இல்லைனா வீட்டு ஜன்னலில் இல்லைனா வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல 5G network, உங்களுடைய ஏர்டெல் 5G network எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ பூஸ்டரை தனியாக எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த பூஸ்டர் கூட என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இந்த அடாப்டரோட
ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஒரே ஒரு அடாப்டர் இருந்தால் மட்டும் போதுங்க, பூஸ்டருக்கும் டைரெக்டாக வந்து பவர் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மோடத்துக்கும் டைரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் போகும். உங்கள் வீட்டில் கரண்ட் வந்து திடீர்னு போயிட்டு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துச்சு அப்படின்னா ஹை வோல்டேஜில் அந்த கரண்ட்டு திடீர்னு கண்டிப்பாக வருங்க. ஸோ அப்போ வரும்போது இந்த கேபிளும் இந்த அடாப்டரும் கண்டிப்பாக உங்களுடைய மோடத்தையும் உங்களுடைய பூஸ்டரையும் கண்டிப்பாக பாதுகாக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிவிசியில் ஒரு த்ரெட்டிங் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிவிசி த்ரெட்டிங் எதுக்காக பயன்படுது அப்படின்னா உங்களுடைய பூஸ்டருக்கு அடியில் இதை வந்து பொருத்திடுவாங்க. உங்களுடைய ஆர்ஜே கேபிள் எந்த விதமான பாதிப்பும் ஆகாமல் அது வந்து பாதுகாக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கவரில் ஸோ அந்த பூஸ்டரை எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்க்ரூ அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து டெக்னீஷியன் அவங்க வந்து நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வால் மவுண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது கம்பி இல்லைனா ஏதாவது வந்து போஸ்ட்டு ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்குது அப்படின்னா அதில் வச்சு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பூஸ்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பூஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மழை வந்தாலும் எவ்வளோ புயல் அடித்தாலுமே உங்களுடைய பூஸ்டருக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய டிசைனை வந்து மாற்றிருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பூஸ்டரை எங்கெங்கெல்லாம் பொருத்தலாம் அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே 5G signal வருது அப்படின்னா இந்த பூஸ்டரை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லைங்க. சும்மா அப்படியே வீட்டில் டேபிளில் வச்சுக்கலாம். அதாவது டிவி டேபிள்கிட்டே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பவர் கொடுத்தா மட்டும் போதும். இதுக்கு வந்து வால் மவுண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்குள்ளே 5G signal வரல அப்படின்னா கண்டிப்பாக வெளியே தாங்க கண்டிப்பாக அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது என்னன்னா, இந்த ஆண்டனா அப்புறம் மோடம், ஸோ இதெல்லாம் வந்து கழட்டி என்னுடைய ஊருக்கு நான் எடுத்துகிட்டு போய் நான் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பயன்படுத்தலாங்க. 5G signal எந்தெந்த இடத்துல வருதோ அந்தந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலுமே சரிங்க, இந்த ஹேர் ஃபைபரை நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். ஸோ ஸ்க்ரீனில் 6379173645 இந்த மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்காங்க. வித்தின் 1 டேக்குள்ளே நாங்கள் வந்து இன்ஸ்டாலேஷனை நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.